Hello friends, I am Muthuraman from Winways. Word order இன்னைக்கு பார்க்க போகிறது என்னென்னா subject plus adverb plus verb. அட்வர்ப்ன்றது எங்கே வரும்? ஃபர்ஸ்ட் adverb என்னது? நம்ம தனியாக வீடியோ போட்டிருக்கோம், அதை பாருங்கள். அட்வர்ப்ன்றது ஒரு வெர்பை பற்றி டிஃபைன் பண்ணி சொல்ல வார்த்தை. அவன் அடிச்சானா எப்படி அடித்தான் அப்படின்னு சொல்கிறது. வேகமாக அடிச்சானா மெதுவாக அடிச்சானா இல்லை மெல்ல தட்டி குத்தானா அப்படின்னு கேட்கறது தான், அப்படின்னு சொல்கிறது தான் adverb. இப்போ வந்து இப்போ சப்ஜெக்ட் ஃபஸ்ட்டு வரும், உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அது பக்கத்தில் ஆக்சிலரி verb வரும், அப்படி இல்லைன்னா adverb வரும் ப்ளஸ் verb. கீழே பாருங்கள், my brother never speaks to me. என்னுடைய சகோதரர் ஒரு காலம் என்கிட்ட பேசுறதே இல்லை, அவர் பேசுறதே கிடையாது. My brother never speaks to me, என்கிட்ட எப்போதுமே பேசுறது கிடையாது. நெவர் இது வந்து adverb. பேசுகிறாரு, my brother speaks to me, என்கிட்ட பேசுறாரு. எப்படி? ஒரு பொழுதும் பேசுறது இல்லைன்னு அர்த்தம் நெவர்னு போட்டா. ஸோ he doesn't ஸ்பீக்னு அர்த்தம். He doesn't ever speak to me, அவர் என்னிடம் பேசுகிறதே இல்லை அப்படின்றத நெவர் சொல்கிறோம். டசன்ட் எவர்ன்றது தான் நெவர், புரியுங்களா? My brother never speaks to me. So நெவர்ன்றது பின்னாடி வர ஸ்பீக்ஸை டிஃபைன் பண்ணது. ஸ்பீக்னா எப்படி பேசுறாருன்னு சொல்றதுக்கு வந்து யூஸ் பண்ணுவான்னு நினச்சிக்காதீங்க. நெவர்னா பேசுறதே இல்லைன்னு ஆப்போசிட் மீனிங் அது. அதால நெவர் யூஸ் சொல்கிறோம் நம்ம, நெவர் ஸ்பீக்ஸ்ன்னு சொல்கிறோம். அடுத்தது she is always late. அவள் எப்பவுமே லேட், எப்பொழுதும் லேட்டாக தான் வருவாள். ஸோ இங்கே வந்து she is always, இங்கே இஸ் வந்து லிங்கிங் verb, அதாவது ஸ்டாட்டிவ் verb, அதுக்கு பின்னாடி தான் ஆல்வேஸ் வரும். Do you often go to restaurants? நீங்கள் அடிக்கடி ரெஸ்டாரண்ட்ஸ்க்கு போகிறதுண்டா, அடிக்கடி போகிறீங்களா, போகிறதுண்டா. ஸோ இந்த அடிக்கடின்றது வந்து எங்கே வருது? வெர்புக்கு முன்னாடி வருது, கோவுக்கு முன்னாடி, புரியுங்களா? டூ வந்து சப்ஜெக்ட்டுக்கு அடுத்தது வரும், அதுக்கு அடுத்தது ஆக்சுவலி இது adverb வரும், அதுக்கப்புறம் மெயின் verb வரும். அடுத்தது பாருங்க, I sometimes eat too much. இங்கே வந்து ஆக்சுவலி வரல, இது பிரசன்ஸ் இல்லை, ஆக்சுவலி வரல. ஐ வந்தால் டூ வரணும், ஆனால் ஈட்டு வரும்போது பிரசன்ஸில் சப்ஜெக்ட் ஐயாக இருக்கும்போது அது ஈட் ஈட்டாக தான் இருக்கும். டூ ப்ளஸ் ஈட் ஈட் தான் வரும். So I sometimes eat too much. சில சமயங்களில் நான் அதிகமாக சாப்பிட்றேன். சாதாரண நார்மலாக சாப்பிட்றேன், சில சமயத்தில் அதிகமாக சாப்பிட்றது சாப்பிட்றது உண்டு, புரியுங்களா? இப்போ சம்டைம்ஸில் சில நேரங்களில்ன்றது அந்த வெர்புக்கு ஈட்டுக்கு முன்னாடி வரணும்.
அப்புறமா I don't want to go to the cinema. நான் சினிமாவுக்கு போக விரும்பலை, ஏனென்றால் நான் அந்த படத்தை ஏற்கனவே பார்த்து விட்டேன். ஏற்கனவேன்றது ஒரு ஆல்ரெடி, ஆல்ரெடி ஆல்ரெடின்றது ஏற்கனவேன்னு அர்த்தம். நான் பார்த்துட்டேன். எப்போ பார்த்தேன், எப்படி பார்த்தேன், எத்தனை முறை பார்த்தேன்னு சொல்கிற வார்த்தை தான் ஆல்ரெடி. நான் ஏற்கனவே ஒரு முறை பார்த்துட்டேன்னு அர்த்தம் அது. புரியுங்களா? ஆல்ரெடி சீன் the movie. ஓகேங்களா? ஸோ சீன்ன்றது verb, ஆல்ரெடின்றது adverb. எப்பவுமே adverb வந்து வெர்புக்கு முன்னாடி வரும், அட்ஜெக்டிவ் வந்து நவுனுக்கு பின்னாடி வரும். நவுனை பற்றி சொன்னால் அட்ஜெக்டிவ், வெர்பை பற்றி சொன்னால் adverb. வெர்புக்கு முன்னாடி அட்வர்பும் நவுனுக்கு பின்னாடி அட்ஜெக்டிவும் வர்றது தான் ஆங்கில சென்டென்ஸுடைய ஸ்ட்ரக்சர் எப்பவுமே. அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க. I got three sisters, they're all married. எனக்கு மூணு சிஸ்டர் இருக்காங்க, மூணு பேரும் திருமணம் ஆனவர்கள். They're all married. ஆல்ன்றது adverb, அந்த மேரிடுக்கு முன்னாடி வருது. புரியுங்களா? மேரிட்னா எத்தனை எத்தனை பேர் கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்ற வார்த்தை தான் அந்த ஆள்ன்றது. அதால வந்து மேரேஜை பற்றி டிஃபைன் பண்றதால அது adverb அதிங்க. ஓகேங்களா? அடுத்தது அதே தான், these adverbs always placed before verbs. வெர்புக்கு முன்னாடி தான் வரும் இது. I always go to work by car. நான் எப்பவுமே காரில் தான் வேலைக்கு போகிறேன். Ann often plays tennis. Ann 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 வந்து எப்போ அடிக்கடி அடிக்கடி அவர் டென்னிஸ் ஆடுறா. You sometimes look unhappy. சில சமயத்தில் நீ ரொம்ப சோகமாக தெரிகிற. They usually have dinner at seven o'clock. அவங்க வழக்கமாக ஏழு மணிக்கு டின்னர் சாப்பிட்றாங்க. We rarely watch television, also seldom. ரேர்லின்னா வந்து ஹார்ட்லி, ஸ்கேர்ஸ்லி, ஸ்பேர்ஸ்லி இதெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரே மீனிங். ரேர்லினா அரிதாக, ரொம்ப ரேர்னு அர்த்தம். செல்டம் வந்தால் நெவர்னு அர்த்தம். ஆனால் அது வந்து பாசிட்டிவ் சென்டென்ஸில் தான் யூஸ் பண்ணுவோம் செல்டம்ன்றதை, நெகட்டிவ் சென்டென்ஸில் வராது. செல்டம்னா அத்தி பூத்தார் போல அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அத்தி பூக்காது, ஆனால் அத்தி பூத்தார் போலன்னு சொல்லுவோம் நம்ம. அடுத்தது Richard is a good footballer. He also plays tennis and volleyball. Richard வந்து நல்ல ஒரு ஃபுட்பால் ஆடுறவன். He also plays tennis and volleyball. அந்த பிளேஸ் என்ற வார்த்தையை வேர்பை வந்து ஆல்சோ டிஃபைன் பண்ணுது. அவன் அது மட்டும் விளையாடுறது இல்லை, டென்னிஸையும் விளையாடுறான். ஸோ விளையாடுறதை பற்றி சொல்றதால also he also plays tennis and volleyball. Next, I got three sisters, they all live in London. எனக்கு மூணு சிஸ்டர் இருக்கிறாங்க, they all live in London. அவங்க எல்லாரும் லண்டன்ல வசிக்கிறாங்க. லிவ்ன்றதுக்கு முன்னாடி ஆல் வந்திருக்கு, கவனிச்சிங்க. ஓகேங்களா?
But the these are verbs go after am, is, are, was, were. இது ஸ்டாட்டிவ் verb. இதெல்லாம் வந்து ஸ்டாட்டிவ் verb வர சென்டென்ஸில் வந்து எப்போ ஆம் is R வா இது பின்னாடி தான் வரும். இது even though இந்த stative verbs are consider as main verb, இந்த மாதிரி சென்டென்ஸில் மெயின் வெர்பாக தான் நம்ம நினைப்போம். அதை இருந்தாலும் அது பின்னாடி தான் வரும். எப்பவுமே ஆம் இஸ் ஆருக்கு பின்னாடி தான் வரணும். ஆனால் நல்லா கவனிச்சிங்க. ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்க. ஐ ஆம் நெவர் இல். எனக்கு எப்பவுமே உடம்பு சரியில்லாமல் இருந்ததில்லை, எப்பவுமே உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது I am never ill. So இந்த ஆம்ன்றது வந்து தான் வெர்பே இங்கே இருக்குது, வேறு வெர்பே இல்லை இங்கே. ஸோ நம்ம ஆம் வந்து பொதுவாக ஆக்சிலரின்னு நினைப்போம் இல்லையா, அது வந்து ஆக்டிவ் சென்டென்ஸில் தான். ஆக்டிவ் verb பின்னாடி ஒன்று வரும், அப்போ தான் அது ஆக்டிவ், அதில் வந்து ஆக்சிலரியாக வரும் அது. ஆனால் இங்கே வந்து ஆம் வந்து லிங்கிங் verb, கனெக்டிங் verb, நிறைய பேர் சொல்லுவாங்க. ஒன்று ஜாயினிங் வெர்புன்னுவாங்க, ஹெல்பிங் வெர்புன்னுவாங்க. ஆக்சுவலாக stative verb because it states about the subject. சப்ஜெக்டை பற்றி, சப்ஜெக்டினுடைய நிலையை பற்றி சொல்கிறதால அது ஸ்டாட்டிவ் வெர்புன்னு சொல்லுவோம். I am never ill. Never நான் ஐ ஆம் இல்லுன்னு சொன்னால் உடம்பு சரியில்லாமல் இருக்குன்னு அர்த்தம். ஐ ஆம் நெவர் இல்னா நான் எப்பவுமே உடம்பு சரியில்லாமல் இருந்ததே இல்லை, நான் லைஃப்பில் எப்பவுமே ஆரோக்கியமாக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது I am never ill. They are usually at home in the evenings. இதுவும் ஸ்டாட்டிவ் verb தான். ஆர் ஆர் மட்டும் தான் இங்கே verb, வேறு வெர்பே கிடையாது இங்கே. ஸோ ஆர் வந்து linking verb, connecting verb, helping verb, assisting verb or stative verb. Stative verb தான் வந்து கிராமட்டிக்கலாக கரெக்டான வார்த்தை. They are usually at home in the evenings. வழக்கமாக அப்படின்றது வந்து அந்த ஆர் என்ற ஸ்டாட்டிவ் verb பின்னாடி வரணும். அடுத்தது it is often very cold here in winter. எப்பவுமே இங்கே அடிக்கடி வின்டரில் ரொம்ப கோல்டாக இருக்கும். So it is often very cold here in winter. கவனிச்சிங்களா? அந்த ஈவினிங்ஸு வின்டர்லாம் டைமை குறிக்கிறது, அதான் பின்னாடி வருது கடைசியில். அடுத்தது பாருங்க, when I was a child, நான் சின்ன குழந்தையா இருந்த பொழுது I was always late for school. நான் எப்பவுமே லேட்டாக போவேன் ஸ்கூலுக்கு. நான் ஸ்கூலுக்கு போகும்போது லேட் ஆகிடும், புரியுங்களா? ஆல்வேஸ் எங்கே வந்துக்குது? I was always late for school. I was பொதுவாக அந்த ஸ்டாட்டிவ் verb பக்கத்தில் என்னெல்லாம் வரும்னா ஒரு நவுன் வரலாம், ஒரு அட்ஜெக்டிவ் வரலாம், சம்டைம்ஸ் ப்ரிப்போசிஷன் வரலாம், அப்புறம் நிறைய வார்த்தைங்க வரும், நிறைய விதமான வார்த்தைகள்லாம் வரும். இப்போ ப்ரோனவுன் வரலாம், எது வேணா வரலாம். அந்த ஸ்டாட்டிவ் வெர்பில் சப்ஜெக்ட்டு என்னவா இருந்தது அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஒரு ஆசிரியராக இருந்தது, ஒரு நல்ல ஆசிரியராக இருந்தது, இது மாதிரி நிறைய டிஃபைன் பண்ணக்கூடிய இது. பொதுவாக வந்து நம்ம யூஸ் பண்ணுற வாக்கியங்களில் ஸ்டாட்டிவ் verb யூஸ் பண்ணுற வாக்கியங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வச்சுக்கலாம்னு வச்சுங்களேன். நம்ம யூஸ் பண்ணுற வாக்கியங்களில் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஆக்டிவ், ஃபிஃப்டி பர்சன்ட் ஸ்டாட்டிவ் சொல்லலாம். ஓகேங்களா?
When I was a child I was always late for school. ஓகேவா? அடுத்தது வேர்ஸ் லிண்டா? லிண்டா எங்க? She still in bed. அவன் இன்னும் படுக்கையில் தான் எழுந்திருக்கவே இல்லை, இன்னும் படுக்கையில் தான் இருக்கிறா. ஸோ ஸ்டில்ன்றது என்னும்ன்ற வார்த்தை, அது she is, அந்த எஸ் இருக்கு இல்லையா, அப்பாஸ்ட்ரபி எஸ், அது ஈஸ், அது அது பக்கத்தில் ஸ்டில் வந்திருக்குது, ஞாபகம் வச்சுங்க. I got two brothers, they both doctors. எனக்கு ரெண்டு பிரதர்ஸ் இருக்காங்க, ரெண்டு பேருமே டாக்டர்ஸ். ரெண்டு பேருமே, இருவருமே அப்படின்றதுக்கு போத்து, போத்துன்னு தான் இருவருன்ற அர்த்தம் ஞாபகம் வச்சுங்க. They are, ஆருக்கு அப்புறம் போத் வந்திருக்கு. ஸோ ஸ்டாட்டிவ் verb பின்னாடி adverb வரும், நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஆக்சிலரி பின்னாடி வந்தாலும் அது பின்னாடி தான் adverb வரும். இந்த ஆமிசார்லாம் மெயினாக யூஸ் பண்ணியிருக்கோம். இதே ஆக்டிவ் சென்டென்ஸாக இருந்ததுன்னா பின்னாடி மெயின் verb வரும், முன்னாடி ஆமிசார்லாம் வரும், அதுக்கு நடுவில் வரும். எப்பவுமே வந்து ஆமிசார் பின்னாடி போகிறது ப்ராக்டிஸ் பண்ணீங்க. அது ஆக்டிவா ஸ்டாட்டிவா அடுத்த விஷயம். அது எப்பவுமே ஆமிசார் பக்கத்தில் பின்னாடி தான் வந்து இந்த verb இது adverb வரணும். ஓகேங்களா? நல்லது, மீண்டும் சந்திப்போம்.